வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனி வரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரணம். விராலிமலை அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடலெண் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கரதலமும் குறிகொண்ட என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகன் அரோரா. தன தன தந்தன தந்த தந்தன தன தன தந்தன தந்த தந்தன தன தன தந்தன தந்த தந்தன தனதான தனதான. இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து பொய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ முருகா. இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ. பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண்கின் உடன் குரங்கணி பணிவிடை சென்று முயன்ற குன்றணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்பொன்னின் மகுட சிரம் தசமும் துணிந்து எழு படியும் நடுங்க விழும் பணம் பழம் என ஆகும். மருதம் உதைந்த முகுந்தன் அன்புரு மருக குவிந்து மலர்ந்த பங்கைய வயலியில் வம்பு அவிழ் சண்பகம் பெரிய விராலி. விராலி மலையில் விளங்கிய கந்த என்று உனை மகிழ்வோடு வந்திசை மைந்தன் எந்தனை வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமாளே. மைந்தன் எந்தனை வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமாளே. கரதலமும் குறி கொண்ட கண்டமும் விரவி எழுந்து சுருண்டு வண்டடர் கனவிய கொண்டை குலைந்து அலைந்திட அதிபார அதிபார. களப சுகந்தம் மிகுந்த கொங்கைகள் இழக முயங்கி மயங்கி அன்பு செய் கனியிதழ் உண்டு துவண்டு பஞ்சனை மிசை வீழா பஞ்சனை மிசை வீழ. இரதம் அருந்தி உறும் கருங்கயல் பொருது சிவந்து குவிந்திடும் படி இதவிய உந்தி எனும் தடம் தனில் உரமூழ்கி உரமூழ்கி இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து பொய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ முருகா முருகா உணர்வேனோ.
இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து பொய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ முருகா. பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண்கின் உடன் குரங்கணி பணிவிடை சென்று முயன்ற குன்றணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்பொனின் மகுட சிரம் தசமும் துணிந்து எழு படியும் நடுங்க விழும் பணம் பழம் என ஆகும் மருதம் உதைந்த முகுந்தன் அன்புரு மருக குவிந்து மலர்ந்த பங்கை வயலியில் வம்பு அவிழ் சண்பகம் பெரிய விராலி பெரிய விராலி மலையில் விளங்கிய கந்த என்று உன்னை மகிழ்வோடு வந்திசை மைந்தன் எந்தனை வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமாளே. பெரிய விராலி மலையில் விளங்கிய கந்த என்று உன்னை மகிழ்வோடு வந்திசை மைந்தன் எந்தனை வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமாளே பெருமாளே. இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து பொய் வனிதைய தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ இளமை கிளம்படும் முன் உன் பதம் பெற உணர்வேனோ முருகா. பெரிய விராலிமலையில் விளங்கிய கந்த என்று உன்னை மகிழ்வோடு வந்து செய் மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமாளே. இனியதோர் இன்பம் விளைந்து அழைந்து போய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ. பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண்கின் உடன் குரங்கணி பணிவிடை சென்று முயன்ற குன்றணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்போனின் மகுட சிரம் தசமும் துணிந்து எழுபடியும் நடங்கு நடுங்க விழும் பணம்பழம் என ஆகும் மருதமுதைந்த முகுந்த நண்புர் மருக குவிந்து மலர்ந்த பங்கைய வயலில் அம்பு அவிழ் சண்பகம் பெரிய விராலிமலை விளங்கிய கந்தா என்று உன்னை மகிழ்வோடு வந்து செய் மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டொருள் பெருமாளே. மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டொருள் தொண்டு கொண்டு அருள். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். விராலிமலை அமரன் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சனம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.